இன்றைக்கி அம்மா வீட்டு ஸ்பெஷல் மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி முழுக்க முழுக்க அம்மாவோடது தான். அம்மா மட்டும்தான் செஞ்சாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக 3/4 கிலோ வந்து மட்டன் எடுத்திருக்கோம். மட்டனை ஃபஸ்ட்டே குக்கரில் வேக வச்சு எடுக்க போகிறோம். அதுக்காக 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, அப்புறமா கொஞ்சமாக கல்பாசி. மட்டன் வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நட்சத்திர சோம்பு சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துட்டு மட்டன் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நிறைய சேர்த்துற வேணாம், கொஞ்சமாக மட்டும் ஆட் பண்ணிட்டா போதும். இந்த மட்டன் முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணி குக்கரில் 6-7 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த கேப்பில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துடலாம். மட்டன் குழம்புக்கு தேவையான அளவு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். மட்டன் குழம்பு சின்ன வெங்காயத்தில் செய்யும்பொழுது டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். மட்டன் குழம்புக்கு 3 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம இப்போ பண்ண போகிறது 3/4 கிலோ மட்டனுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் இது எல்லாமே. வீட்டில் அம்மா வந்து விறகடுப்பில் தான் அதிகமாக சமைப்பாங்க. இன்றைக்கி வந்து மட்டன் குழம்பு விறகடுப்பில் தான் செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தாராளமாகவே நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சோண்டு கல்பாசி இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம மட்டன் வேக வைக்கிறதுலேயும் இது எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம், இருந்தாலும் இதுலேயும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயன்றதுனால சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும் நமக்கு. வெங்காயம் இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஆன பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 3 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. தக்காளி கிளறிட்டு இருக்கும்பொழுது அம்மா கொஞ்சமாக உப்பு போடுங்க, சீக்கிரமாக தக்காளி வதங்கி வந்துடும்னு அம்மா கிட்ட சொன்னேன். அம்மாவுக்கு சந்தோஷம் தாங்கலை, பரவாயில்ல இவ்வளோ சீக்கிரமாக நம்ம பொண்ணு சமையல் கற்றுக்கிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இல்லைம்மா இப்போதைக்கு உப்பு போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நல்லா கிண்டிகிட்டே இருந்தாங்க. தக்காளி சூப்பராக மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அம்மா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க பூண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கு ரம்யான்னு. ஆனால் நான் காதலே வாங்கலை, போட்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போது தான் தெரிஞ்சது இவ்வளோ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் எதுவும் சொல்லலை, போட்டுக்கிட்டாங்க. டேஸ்ட்டு கொஞ்சம் கூட மாறலை. அம்மா எப்போவும் வைக்கிற டேஸ்ட்டுக்கு தான் இருந்துச்சு, சூப்பராகவே இருந்துச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். மேக்ஸிமம் நம்ம நான்வெஜ் செய்யும் பொழுது எல்லாமே வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிடுவோம். ஆனால் அம்மா இதில் வந்து நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கின பிறகு தான் கடைசியாக தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணுறாங்க.
இத்தனை நாளாக இந்த மட்டன் குழம்பு சாப்பிட்டேனே தவிர எப்படி செய்கிறாங்கன்னு உட்காந்து பார்த்ததே இல்லை. வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தேன். ஆனால் செய்யும் பொழுது தான் தெரியுது இந்த அளவுக்கு பக்குவம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போன பிறகு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்காங்க. அதே அளவுக்கு 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கலாம். ஆனால் கிளறும் பொழுது ஓரத்தில் ஒட்டிக்கும் அப்படின்றதுனால நாங்கள் வந்து மட்டன் வேக வைக்கும் பொழுதே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி மட்டன் வேக வச்சதுலேயும் உப்பு போட்டிருக்கோம். அதனால் தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சோம் இல்லையா மிக்ஸி ஜாரு, அந்த ஜாரை மட்டும் நல்லா கழுவிட்டு அந்த தண்ணி எடுத்து ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுறாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்ட பிறகு குழம்புக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடலாம். மட்டன் குழம்பு ஒரு கொதி வந்த பிறகு நம்ம வந்து வேக வச்சுருக்கோம் இல்லையா மட்டன், அப்புறம் அதில் இருக்கிற சூப்பு தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து இந்த மட்டன் குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வந்து இதில் தேங்காய் அரைச்சி மிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் குழம்பு வந்து நல்லா கெட்டியாகிடும். திரும்பவும் குழம்பு வந்து 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட போகிறோம். குழம்பு கொதிக்கிற அந்த கேப்பில் நம்ம சாதத்துக்கு அரிசி ஊற வச்சுட்டு வந்துடலாம். இதுக்கு பேர் தான் காப்படி வழக்கு. இந்த காப்படி வழக்கால் 1.5 காப்படி அரிசி ஊற வைக்க போகிறோம். அரிசி எப்போ அளந்து எடுக்கும் பொழுது நம்ம வந்து அளந்து எடுக்கிறோம்ல படி, அந்த படியிலே வந்து ஒரு 4 அரிசி போட்டு வைக்கணும். இந்த ப்ரொசீஜர் தெரியாதவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து குழம்புக்கு ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் கூட 1 ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணி அரைச்சிட்டு குழம்புல ஊற்றிட்டு கண்டிப்பாக ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதித்து இறக்குனா நம்மளோட மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.